குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் வடலூர் ராமலிங்க அடிகளார் அருளிய திருவருட்பாவிலிருந்து ஒரு அருட்பா காண்போம். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் கூடில் புகும் அரசே, அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் கூடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குட்படும் பரம்பொருளே, அன்பெனும் வலைக்குட்படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிரொளிர் அறிவே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பினும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பர சிவமே. பரசிவமே, நீ அன்பெனும் கைப்பிடிக்குள் அகப்படும் மலை, அன்பு என்னும் குடிலுக்குள் புகுந்து அருளும் அரசு நீ, அன்பாய் வலைக்குள் அகப்படும் பரம்பொருள் நீ, அன்பாகிய கையில் வந்தடங்கும் அமுதம் நீ, அன்பு குடத்துக்குள் அடங்கும் கடல் நீ, அன்பு என்னும் உயிர் ஒளி வீசுகின்ற அறிவே, அன்பாகிய அணுவுக்குள் அமைந்த பேரொளியே, நீ நின்னை யான் வணங்குகின்றேன், அருள் புரிவாய் ஐயா.